வண்ணம் தொட்டு பாடல். வண்ணம் தொட்டு வண்ணம் தொட்டு படங்கள் வரையலாம். வானவில்லை தொட்டும் கொஞ்சம் படங்கள் வரையலாம். நீலம் தொட்டு நீலம் தொட்டு கடலும் வரையலாம். கடலலையில் கடலலையில் கால்கள் நனைக்கலாம். பச்சை தொட்டு பச்சை தொட்டு மரங்கள் வரையலாம். மரக்கிளையில் மரக்கிளையில் ஊஞ்சலாடலாம். சிவப்பு தொட்டு சிவப்பு தொட்டு பூக்கள் வரையலாம். பூக்கள் போல பூக்கள் போல பூத்து சிரிக்கலாம். மறுபடியும் ஒரு வாட்டி வண்ணம் தொட்டு பாடல் பார்க்கலாமா? வண்ணம் தொட்டு வண்ணம் தொட்டு படங்கள் வரையலாம். வானவில்லை தொட்டும் கொஞ்சம் படங்கள் வரையலாம். நீலம் தொட்டு நீலம் தொட்டு கடலும் வரையலாம். கடலலையில் கடலலையில் கால்கள் நனைக்கலாம். பச்சை தொட்டு பச்சை தொட்டு மரங்கள் வரையலாம். மரக்கிளையில் மரக்கிளையில் ஊஞ்சலாடலாம். சிவப்பு தொட்டு சிவப்பு தொட்டு பூக்கள் வரையலாம். பூக்கள் போல பூக்கள் போல பூத்து சிரிக்கலாம். பூக்கள் போல பூக்கள் போல பூத்து சிரிக்கலாம்.